Hello guys, welcome back to our channel. நம்ம Nayanthara நடிப்பில் Sundar C இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கிற படம் தான் Mookuthi Amman பார்ட் டூ. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் எப்படி இருக்க போகுதுங்கிறத பற்றி ரீசெண்டாக ஒரு தரமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் பீரியட்ஸில் நடக்கிற மாதிரி காட்ட போகிறாங்களாம். அதாவது ரெண்டு காலகட்டங்களில் நடக்கிற போகிற கதை தான் இந்த Mookuthi Amman part two. So இந்த படம் ரெண்டு காலகட்டங்களில் நடக்கிறனால நம்ம Nayanthara இந்த படத்தில் ரெண்டு ரோல் ப்ளே பண்ணுறாங்களா. ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா அம்மனா ப்ளே பண்ணுறாங்க, இன்னொரு ரோல் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸராக ப்ளே பண்ணுறாங்களா. ஸோ ஒரு டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா அம்மனா வர போகிறாங்க, இன்னொரு டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸராக தான் வர போகிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தை நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான Sundar C தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு தரமான சம்பவம் பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த Mookuthi Amman பார்ட் டூ படத்தை கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி எடுக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான். இதுக்கு முன்னாடி நம்ம சவுத் இந்தியன் சினிமாவில் எந்த ஒரு உமன் ஓரியன்ட் ஃபிலிம்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூறு கோடி பெரிய பட்ஜெட்லாம் போட்டு எடுத்ததே கிடையாது. இந்த படம் தான் முதல் முறையாக ஒரு உமன் ஓரியன்ட் ஃபிலிமாக பார்த்தீங்கன்னா நூறு கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அந்த நூறு கோடிக்கு ஒருத்தா செம்ம பிரம்மாண்டமான படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம Sundar C கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி முக்கியமாக ரீசெண்டாக நம்ம Sundar C படங்கள்னாலே தமிழ் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா தேட்டரில் திரும்ப திரும்ப போய் பார்த்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஹிட் பண்ணி விட்டுறாங்க. ஈஸியாக நூறு நூற்றி இருபது கோடிலாம் பார்த்தீங்கன்னா அஃபீஸில் world wide box office collection பண்ணுது. ஸோ இந்த Mookuthi Amman பார்ட் டூ படத்தோட கண்டென்ட் மட்டும் நல்லா இருந்தால் போதும், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் வரைக்கும் world wide box office collection பண்ண எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கைஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் முடிவடைகிறது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ உங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. Will meet in our next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.